பேர் கிடையாது தொழுத பிறகு ஆடையில் பறவையின் கழிவு இருந்துள்ளது என தெரிய வந்தால் என்ன செய்வது தொழுதுட்டிங்க தொழுதுட்டு பார்க்குறீங்க காக்கா எச்சம் போட்டிருக்கு முன்னாடியே போட்டிருக்குன்னு உங்களுக்கு தெரியலை நம்ம சட்டையில் அணைஞ்சிருக்கு ஒரு பறவையுடைய எச்சம் வந்து நம்ம ட்ரெஸ்ஸில் இருக்கிறது அதை முன்னாடியே பார்த்துருந்தா கழுவிட்டு தொழுதுருப்போம் நம்ம பார்க்காம தொழுதுட்டோம் தொழுது பிறகு பார்த்தோம்னா அந்த ஆடையில் என்ன இருக்குது அது முதுகு பின்னாடி போட்டுருக்கு நமக்கு தெரியல தொழுது முடிச்சுன்னு ஒரு ஆள் சொல்கிறாரு உங்கள் சட்டைக்கு பின்னாடி வந்து ஏதோ பறவையுடைய எச்சம் இருக்குதுங்க அப்படின்னு சொல்கிறாரு இப்போ என்ன செய்வதுன்னு கேட்குறாரு முதல்ல வந்து நம்ம ஆடைகள் சுத்தமாக இருக்கிறது மார்க்கத்துறையே கடமை சுத்தம்னா அழுக்கை விட்டு சுத்தம் இல்லை அசுத்தங்களை விட்டு சுத்தமாக இருக்கணும் அழுக்கு இருக்கணும் அழுக்கு இல்லை அழுக்கு இருந்தால் தொழுகையை பாதிக்காது ஆனால் அழுக்கு இல்லாமல் இருப்பது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் அது ஒரு விஷயம் ஆனால் ஒரு ஒரு ட்ரெஸ்ஸில் வந்து ஒரு சாணம் மலம் ஜலம் இந்த மாதிரியான அசுத்தங்கள் வந்து ஆடையில் பட்டிருக்குமானால் அந்த ஆடைகளை வந்து தூய்மை தூய்மை அவசியம் தொழுவைக்கு என்னவென்னு ஆடை வந்து சுத்தமாக இருப்பது அவசியம்னு மட்டும் நம்ம சொல்லப்பட்டிருக்கு சுத்தம்னா எதுலேருந்து சுத்தமாக இருக்கணும் அசுத்தத்துலருந்து சுத்தமாக இருக்கணும் எதெல்லாம் அசுத்தம் எதெல்லாம் கழிவு அதெல்லாம் அசுத்தம் தானே எதெல்லாம் வந்து ஆடாக இருக்கட்டும் ஆடாக இருக்கட்டும் கழுதையாக கொடுக்கட்டும் சாப்பிடக்கூடிய பிராணியுடைய சாணமாக கூட இருக்கட்டும் அதெல்லாம் கழிவு தானே அதை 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 தொழுவைக்கு இருக்கும்போது நீங்கள் ஆடை சுத்தம் கண்டிஷன் இருக்குதே எப்படி கண்டிஷன் இருக்குது அந்த சூறா எழுபத்தி நாலாவது சூறாவோட நாலாவது வசனத்தில் வருகிறது யாயுகள் முந்தசையர் போர்வை போற்றி கொண்டிருப்பவரே ரசூல்லா வந்து குளிரில் போற்றிட்டு கிடக்குறாங்க அப்போ என்ன செய்யப்படுது கும் எந்திரி ஓ ஃபந்திர் எச்சரிக்கை பண்ண என்ன படுத்து கிடக்குற போய் நபி ஆகிட்ட வே டியூட்டியை கும் ஃபாந்திர் எழுந்து எச்சரிக்கை செய்வீராக ஓ அப்பக்க கஃப கப்பீர் உமது இறைவனை போய் பெருமைப்படுத்துவீராக ஓ சியாபக்க ஃபேர் உமது ஆடையை தூய்மையாக்கி கொள்வீராக ஆடையை தூய்மையாக்குதல் என்பது ஒரு கண்டிஷன் அவசியத்தில் இறைவனை பெருமைப்படுத்துவது எப்படி அவசியமோ அந்த மாதிரி ஆடை தூய்மையாக இருக்க வேண்டும் என்பது அல்லாஹ் அரசு கட்டல் இருக்கிறான் அந்த அடிப்படையில் நம்முடைய ஆடையில் பறவை எச்சம் எந்த எச்சம் பூனை எச்சம் நாய் எச்சம் எந்த எச்சமோ இருந்துச்சுன்னு சொன்னால் அது அசுத்தமாகி விடுது சுத்தமாக விடேண்டு ஆகுது அப்போ அல்லாவுடைய அந்த கட்டளைக்கு மாற்றமாக இருக்கிறதுனால அது எச்சத்தோடு நம்ம வந்து தொழக்கூடாது ரசு தொடக்கக்கூடாது இப்போ முன்னாடி தொழுது முடிச்சுட்டீங்க தொழுதுன்னு தெரிய வருது தெரிஞ்சால் மர தொழுவணும் தொழுதோன்னு தெரிய வந்துச்சுன்னு சொன்னால் நம்ம அசுத்த தூரம் தொழுதுட்டோம் இப்போ தெரிஞ்சு போச்சு அதனால் என்ன செய்யணும் நம்ம அசுத்தத்தை